பிரான்சில் தீவிரமாகும் சட்டங்கள். எவியோன் லேபான் பகுதியில் ஒரு நபர் நகர ரொடியோவை ஒற்றைச்சில் உந்துருளி ஓட்டம் தடுக்க முயன்ற தீயணைப்பு வீரர் கடுமையாக சிற்றுந்தால் மோதப்பட்டு படுகாயத்திற்குள்ளாகி உயிராபத்தான நிலையில் உள்ளார். இது ஒரு கொலை முயற்சியாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நகர ரோடியோக்களை தடுக்க சட்டம் என்ன சொல்கிறது? நகர ரோடியோ குற்றங்களிற்கான தண்டனைகளை மும்மடங்காக உயர்த்தும்படி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் உள்துறை அமைச்சரிடம் கேட்டுள்ளனர். நகர ரோடியோ 2018இல் குற்றமாக அறிவிக்கப்பட்டது. தண்டனை ஒரு வருட சிறை, 15,000 யூரோக்கள் அபராதம், சாரதி அனுமதிப்பத்திரத்தில் 6 புள்ளிகள் பறிக்கப்படும். மீண்டும் குற்றம் செய்தால் 3 வருட சிறை மற்றும் 75,050 யூரோக்கள் அபராதம். வாகனம் பறிமுதல், வாகனச் சாரதி பத்திரம் ரத்து செய்யப்படலாம். வலைத்தளங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் நகர ரோடியோக்களை ஊக்குவித்தல் அல்லது விளம்பரம் செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இது 2 ஆண்டுகள் சிறையும் 30,000 யூரோக்களும் அபராதமும் பெறக்கூடிய குற்றமாகும். இத்தகைய சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. 2019 இல் 651 தீர்ப்புகள், 2023இல் 944 தீர்ப்புகள், 2022இல் மட்டும் 18,000 காவற்றுறையினர் தலையீடுகள். அரசியல் நடவடிக்கைகள் தண்டனைகளை கடுமையாக்க அரசியல்வாதிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். உள்துறை மற்றும் நீதித்துறை அமைச்சர்கள காவற்றையினருக்கும் மாவட்ட ஆட்சியாளர்களிற்கும் புதிய உத்தரவுகள் வெளியிட உள்ளனர். குற்றவாளிகளின் வாகனங்களை பறிமுதல் செய்யும் சட்டத்தினை நீதியமைச்சர் ஜெரால்ட் தர்மனன் அறிவித்துள்ளார்.